கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 55ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும் என்று வாசிக்கிறோம். நம்முடைய ஆத்துமா பிழைக்க வேண்டுமென்றால், தேவ சமாதானத்தினால் நிரப்பப்பட வேண்டுமென்றால், நாம் தேவனுடைய சமூகத்திலே வருகிறவர்களாய், கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மளே அநேகர் நம்முடைய தேவைகளுக்காய் தேவனுடைய சமூகத்திலே வருகிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன்பதாகவே தேவ சமூகத்தை விட்டு விலகி போய் விடுகிறோம். ஆனால் தேவ சத்தத்தை நாம் கேட்கும் பொழுதுதான் நம்முடைய ஆத்துமா சமாதானத்தினால் நிரம்பியிருக்கும். எரேமியா 38:20 அவர் சொல்லும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆத்துமா தேவ சமாதானத்தால் நிரம்பியிருக்க வேண்டுமென்றால், கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டுமென்றால், நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வருகிறவர்களாய் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படியாக செல் என்று சொல்லுகிற தேவ சத்தம் ஒவ்வொரு நாளும் நம்மை நேர்த்தியாய் நடத்துமானால் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். ஆனால் தேவ சத்தத்தை நாம் கேட்க முடியாதபடிக்கு தடைகள் இருக்குமானால் நம்முடைய வழிகளும் நம்முடைய கிரியைகளும் தேவனுக்கு முன்பதாக சீர்குலைந்ததாகவே இருக்கிறது. இதை எரேமியா 28:13 அவர் சொல்லும் பொழுது, இப்பொழுதும் நீங்கள் உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்தி உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய வழிகளும் கிரியைகளும் தேவனுக்கு முன்பதாக சீர்பட்டதாய் இருக்குமானால் தேவ சத்தத்தை நம் காதுகள் கேட்க பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்தருளுவார். ஆகவே தேவ சமூகத்திலே வருகிற நாம் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து நம்முடைய கிரியைகளையும் நம்முடைய வழிகளையும் தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போமானால் நாம் கேட்கிற எல்லா காரியங்களையும் தேவன் நமக்கு அருளி செய்ய போதுமானவர். யாபேசை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. யோசுவா 15 நாம் வாசிக்கும் பொழுது, அக்சாள் தன் தகப்பனாகிய காலேபிடம், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்று உரிமையோடு கேட்கிறாள், கேட்டதை பெற்றுக்கொண்டாள் என்று வேதம் சொல்கிறது. 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்று சொல்லுகிறார். அதற்கு எலிசா சொல்லுகிறார், உம்மிடத்திலுள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். அப்பொழுது எலியா சொல்கிறார், நீ அரிதான காரியத்தை கேட்டாய், ஆனால் நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் நீ என்னை கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது என்று சொல்கிறார். அதற்கு இந்த எலிசா செய்த ஒரு காரியம் என்னவென்றால், அவன் அவரோடு கூட பேசிக்கொண்டே நடந்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நாம் தேவனிடத்திலே கேட்கிற காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தேவனிடத்திலே நாம் பேசிக்கொண்டே இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனோடு கூட உள்ள உறவு நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். உள்ளான மனுஷனை நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு புதிதாக்கி கொண்டே இருக்க வேண்டும். நாம் தேவனோடு கூட பேசுகிற அனுபவம் துண்டிக்கப்பட்டால் நாம் கேட்கிற காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் அவர் பிரித்தெடுக்கப்படும் வரை எலிசா எலியாவோடு கூட பேசிக்கொண்டே போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கேட்கிற காரியங்களை தேவன் நமக்கு அருளி செய்வது மிகவும் லேசான காரியம். ஆனால் தேவ சத்தத்தை கேட்கிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய ஆத்துமா தேவ சமாதானத்தினால் நிரம்பி இருக்கும். நாம் கேட்கிற அனைத்தையும் தேவன் நமக்கு தந்தருளுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்திலே வந்து உம்முடைய வார்த்தைக்காய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய ஆத்துமாவை உம்முடைய தேவ சமாதானத்தினால் கர்த்தர் நிரப்புவீராக. உம்முடைய இரக்கங்களை பிள்ளைகள் மேலே பொழிந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே கேட்கிற வேண்டிக் கொள்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் அருள் செய்வீராக. உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி தருகிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.